இந்த மாதிரி இழிச்ச வாயி இன்னொருத்தியை தேடுறது ரொம்ப கஷ்டம். புரிஞ்சுங்களா? எல்லாமே சொதப்பிட்டு தான் இருக்கும், தவறாக தான் இருக்கும், ராங் ரூட்டுக்கு தான் போகும். எல்லாத்துக்கிட்டையும் நல்லவங்க மாதிரி நடிக்கிறாங்க, ஒரே ஒரு ஆளை செலக்ட் பண்ணி வச்சு செய்கிறாங்க. உரிமைன்னு ஒன்று இருக்குது, சுதந்திரம்னு இருக்குது, மகிழ்ச்சின்னு இருக்குது, மரியாதைன்னு இருக்குது. இதை பற்றி யாருக்குமே தெரியலிங்க. இதுக்கு பேசாமல் பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்துருக்கும் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குதுங்க. புரிஞ்சுக்குங்க. சில பெண்கள் நார்சிஸ்ட்டுங்க, போட்டும் கணவரை தாளிச்செடுக்கிறாங்கங்க. எனது நண்பர் ஒருத்தர் தற்கொலையே பண்ணிட்டாரு. இந்த குணமுள்ள மனிதர்கிட்ட எப்படி தப்பிக்கிறது, எப்படி ஹேண்டில் பண்ணுறது, இவங்களால எப்படி நம்ம பாதிக்காமல் இருக்கிறதுங்கிறத அந்த பதிவு. நீதிமன்றத்திற்கு செல்லும் அனைவருக்கும் இந்த வீடியோ சமர்ப்பணம். Narcissist personality disorder. அந்த இமெயிலில் கேள்வியெல்லாம் கேட்காதீங்க, அது ஒரு ஆட்டோமேட்டிக் மெயில். இதை படிச்சுட்டு போய் ஒரு ஜட்ஜு உட்கார்ந்தாருன்னா அங்கே பார்த்தோன்னே தீர்ப்பு தீர்ப்பே மாறிடுங்க. உங்கள் வக்கீல் அந்த குணம் இருக்கிறதா இருந்தால் கேசக்கட்டை வாங்கிட்டு வெளியே வாங்க, வேற ஒரு நல்ல வக்கீலை பாருங்க. வாழ்க வையகம். நண்பர்களே, நீதிமன்றம் அப்படிங்கிற கோர்ட்டுக்கு செல்லும் அனைத்து நபர்களுக்கும் இந்த வீடியோ சமர்ப்பணம். குடும்ப நல நீதிமன்றத்தில் போய் பார்த்தீங்கன்னா ஒரே ஆச்சரியமாக இருக்குங்க. ஒருத்தர் ஒருத்தர் வந்து டிவோர்ஸ் வேணும்னு கேட்பார். ஒருத்தர் வந்து எனக்கு வந்து இவர் கூட வாழ பிடிக்கலன்னு ஒரு மனைவி வச்சுக்கோங்களேன். ஒரு மனைவி என்ன பண்ணுவாங்க, கெஞ்சிட்டு இருப்பாங்க, தயவு தயவு செய்து எனக்கு விவாகரத்து கொடுத்துருங்க, இவர்கிட்ட வாழ முடியலன்னு அப்படியே அழுதுட்டு இருப்பாங்க. அந்த பக்கம் ஒருத்தர் கணவர், அதெல்லாம் முடியாது, அவளை எனக்கு ரொம்ப பிடிக்குங்க, கண்டிப்பாக கூட சேர்ந்து வாழ்வேன்னு இவர் அழுதுட்டு இருப்பார். பார்க்குறதுக்கு எப்படி இருக்கும்? அங்கே இருக்க எல்லாரும் என்னமா சொல்லுவாங்க, ஊர் உலகமெல்லாம் தங்கமான ஹஸ்பண்டுங்க, மனைவி விவாகரத்து கேட்குறாங்க, இவர் தரமாட்டேங்கிறாரு, கூட தான் வாழ்வேன்னு அழுகுறாருன்னு சொல்லி எல்லாருங்க அந்த கணவரை தாங்க புகழ்கிறாங்க. இந்த மனைவியை திட்டுறாங்க, அறிவு இருக்கவனுக்கு திட்டுறாங்கங்க. இதே சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா கணவர் என்ன சொல்லுவார், ஏங்க அந்த அரக்கிட்டு இருந்து என்னை எப்படியாவது விடுதலை கொடுங்கன்னு கெஞ்சிட்டு இருக்காங்கங்க கோர்ட்டில். அந்த மனைவி ஐயோ அவர் இல்லாமல் வாழ முடியாதுங்க, அவர் தாங்க எனக்கு உயிருன்னு அழுதுட்டு இருக்கிறாங்க. இதை பார்க்குறதுக்கு எப்படி இருக்கும்? என்ன தங்கமான மனைவி, எவ்வளோ லவ் பண்ணுறாங்க, இவர் வார விட்டுட்டு போகிறேன்னு சொல்கிறாருன்னு அழுதுட்டு இருப்பாங்கங்க. இதை பார்க்குறவங்களாம் என்ன சொல்கிறாங்க, இந்த விவாகரத்து கேட்குறவங்க தான் மோசமானவங்கன்னு எல்லாரும் சொல்கிறாங்க. நான் கொடுக்க மாட்டேன், அவரு கூட தான் வாழ்வேன், அவர் அவ கூட தான் வாழ்வேன்னு சொல்கிறவங்கள நல்லவங்கன்னு பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையிலேயே உண்மை முரண்பாடாக இருக்குதுங்க. யாருங்க போய் விவாகரத்து கேட்பாங்க? ஒரு மனைவி இருக்காங்க, கணவர் ரொம்ப கஷ்டப்படுத்துறாரு, முடியல, கஷ்டப்பட்டு மன உளைச்சலோட போய் கேட்குறாங்கன்னா யோசிச்சு பாருங்க, எது எப்படி கேட்பாங்க? முடியலன்னு போய் கேட்குறாங்க.
அவங்க ஏன் தெரியுங்களா தரமாட்டேங்கிறாங்க? இந்த மாதிரி இளிச்ச வாயி இன்னொருத்தியை தேடுறது ரொம்ப கஷ்டம். புரிஞ்சுங்களா? அப்போ ஒரு கணவர் என்ன பண்ணுறாரு, மனைவிட்டு இருக்கிற எல்லா இன்பத்தையும் வாங்கிட்டு, அன்பை வாங்கிட்டு திருப்பி கொடுக்காம இருக்கும் பொழுது இவங்களுக்கு கோவம் வந்து மன உளைச்சல் ஆகி சைக்காட்டிக் மாத்திரை சாதிச்சு பைத்தியம் முடிச்சு போய் விவாகரத்து கேட்குறாங்க. இவர் என்ன பண்ணுறாரு, தரமாட்டேங்கிறாரு. இப்போ சொல்லுங்கள், இப்போ யார் நல்லவங்க யார் கெட்டவங்க? இது எப்போ புரியும்னா, வெளியே நடக்கிற நாடகத்தை மட்டும் பார்த்தால் புரியாது. இந்த ஃபீலிங்ஸ் ஆஃப் இந்தியாங்கிற புக்கை முழுசாக படிச்சுட்டு பாருங்கள். நீங்கள் யார் நல்லவங்கன்னு சொன்னீங்களோ, ஆடா பாவி நீதானா அவன் அப்படின்னு உங்கள் உங்கள் கருத்தே மாறிடுங்க, உங்கள் வியூ மாறிடுங்க, உங்கள் தீர்ப்பு மாறிடுங்க. இந்த வீடியோ நீ ஏன் பேசிகிட்டு இருக்கிறேன்னா, நிறைய பேருக்கு நான் கவுன்சிலிங் கொடுக்குறேங்க. நிறைய கணவர் நிறைய மனைவி அவங்க துணையால் ரொம்ப பாதிச்சு அப்படியே நொந்து போய் எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க. நான் அவங்களுக்கு சரி விவாகரத்து வாங்க, தனியாக போயிருங்கன்னு ஆலோசனை கொடுத்தா, எந்த வக்கீல்கிட்ட போனாலும் எந்த ஜட்ஜுக்கிட்ட போனாலும் எல்லாரும் சொல்கிறது என்னென்னா, குடும்பம்னா அப்படி தான் இருக்கும், போய் வாழு அப்படின்னு இவங்களை திட்டி துரத்தி விட்டுறாங்க. விவாகரத்து கொடுக்குறதும் இல்லை. நான் விவாகரத்து கொடுக்குறதுக்காக இந்த வீடியோ போடலைங்க, புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அதற்கு காரணம் யாருக்குமே அடிப்படை தெரியவில்லை, மன்னிக்கணும். மன உளைச்சல் அப்படிங்கிறதுக்கு யாருமே முக்கியத்துவம் கொடுப்பதே இல்லைங்க. அவர் தான் வீடு வாங்கி கொடுத்துருக்காரு, அவர் தான் நகை வாங்கி கொடுத்துருக்காரு, இருக்கிறதுக்கு என்ன அப்படின்னா எல்லாத்தையும் வாங்கி கொடுத்துட்டா போதுமா? உரிமைன்னு ஒன்று இருக்குது, சுதந்திரம்னு இருக்குது, மகிழ்ச்சின்னு இருக்குது, மரியாதைன்னு இருக்குது. இதை பற்றி யாருக்குமே தெரியலிங்க. புரிஞ்சுக்க, வெறும் பணமோ நகையோ ஒரு காரோ அதை வச்செல்லாம் வாழ முடியாதுங்க. மரியாதை, அன்பு, பாசம், புரிஞ்சுக்குங்க. நிறைய விஷயம் இருக்குது. இது எதையுமே பார்க்காம மேலோட்டமாக பார்க்கும் பொழுது தீர்ப்பு தவறாக இருக்கிறது. எனவே மீண்டும் சொல்கிறேன், நீதிமன்றத்திற்கு செல்லும், கோர்ட்டுக்கு செல்லும் எல்லோருக்கும், காவல்துறைக்கும் நீதிமன் நீதிபதிக்கும் வக்கீலுக்கும் கேஸு போட்டவங்க, கேஸு வாங்கினவங்க, வழக்கு வழக்கு சொல் எல்லாருக்கும் சொல்கிறேங்க, ஒரே ஒரு முறைங்க, ஒரே ஒரு முறை அப்பா குளம் அட் ஜிமெயில் டாட் காம்க்கு இமெயில் பண்ணுங்க. தொண்ணூத்தோரு விஷயம் வரும். மூணாவது விஷயம் ஃபீலிங்ஸ் ஆஃப் இந்தியாங்கிற புத்தகம் ஃப்ரீ தான், டவுன்லோட் பண்ணுங்கள், ஃபோன்லேயே பாருங்கள், இல்லை பிரிண்ட்டு போட்டு படிங்க. அந்த ஃபீலிங்ஸ் ஆஃப் இந்தியா புக்கில் இருபத்தஞ்சு டாபிக் இருக்கும். அதில் ஒரு டாபிக் narcissist பர்சனாலிட்டி டிஸார்டர். அதை முதல்ல படிச்சுட்டு அதுக்கப்புறம் மொத்த புக்கை படிச்சுட்டு இப்போ நீங்கள் தீர்ப்பு சொல்லுங்கள். இப்போ நீங்கள் கோர்ட்டுக்கு போங்க, இப்போ வழக்கை சந்திங்க, வழக்கில் சரியான தீர்வு தீர்ப்பு கொடுக்க முடியும். யார் நல்லவர்கள் கெட்டவர்கள் என்பதை புரிந்து கொள்ள முடியும். இது புரியாத வரை எல்லாமே சொதப்பிட்டு தான் இருக்கும், தவறாக தான் இருக்கும், ராங் ரூட்டுக்கு தான் போகும்.
ப்ளீஸ். அந்த அந்த அப்பா குளத்தில் இதெல்லாம் படித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் புரிஞ்சுக்குங்க, Feelings of India புக்கை முழுமையாக படித்து முடித்தவங்க மட்டும், அதன் பிறகும் சந்தேகம் இருந்தால் healer Baskar at Gmail dot காமுக்கு email பண்ணுங்கள். உங்கள் பிரச்சனையை டைப் பண்ணி அனுப்புங்க, நான் தீர்வு சொல்கிறேன். இல்லை உங்கள் ஃபோன் நம்பர் அனுப்புங்க, நான் கூப்பிட்றேன், உங்களுக்கு புரிய வைக்கிறேன். எந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும் கவுன்சிலிங் கொடுக்கப்படும். ஆமாங்க, கடந்த இருபது வருடமாக ஒரு நாளைக்கு நூறு முதல் முந்நூறு பேருக்கு இமெயில் மூலமாக இலவசமாக பதிலும், அதில் ஒரு ஐம்பது பேர்த்துக்கு நானே தொலைபேசியில் கூப்பிட்டு இலவசமாக ஆலோசனையும் கொடுத்துட்டு வரேங்க. இதை விட என்னங்க வேணும் உங்களுக்கு? எனவே மகிழ்ச்சி இல்லாமல் வாழும், குழப்பத்தில் வாழும் அனைவரும் ஃபீலிங்ஸ் ஆஃப் இந்தியாங்கிற புக்கை படிங்க, புரிஞ்சுக்குங்க. டவுட் இருந்தால் கேளுங்க, உங்களை தெளிவுபடுத்துவதற்கு நான் தயாராக இருக்கிறேன். இந்த வீடியோவை எப்படியாவது இந்த வீடியோ பார்க்குற எல்லாரும் உங்களுக்கு தெரிஞ்ச வக்கீல், ஜட்ஜ், காவல்துறை அங்கே மட்டும் சேர்த்துருங்க. ஆமாங்க, பல வருட ஆதங்கங்க, எங்கே போனாலும் நீதி இல்லைங்க. இந்த நார்சிசிஸ்ட் பர்சனாலிட்டி டிஸார்டர் உள்ள நபர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, எல்லாத்துக்கிட்டையும் நல்லவங்க மாதிரி நடிக்கிறாங்க, ஒரே ஒரு ஆளை செலக்ட் பண்ணி வச்சு செய்கிறாங்க. இவங்க வெளியே போய் எங்கே குய்யோ முறையோ ஐயோன்னு கத்தினாலும் இவங்களுக்கு கெட்ட பேர் தான். புரிஞ்சுக்கங்க. ஒரு கணவர் இருக்கிறாருன்னா நார்சிஸ்ட்னு வச்சுக்கோங்களேன், மாமனார் மாமியார் பார்க்க எல்லாத்துக்கிட்டையும் நல்லா நடிக்கிறாருங்க, மனைவியை மட்டும் வச்சு தாளிக்கிறாரு. இவங்க எங்கே போய் சொன்னாலும் பாமா அவர் எவ்வளோ தங்கமானவர் அப்படின்றாங்கங்க. அதே மாதிரி சில மனைவி, உடனே ஹஸ்பண்ட் நினச்சிக்காதீங்க, ஆண்களுக்கு மட்டும் பேச நினச்சிக்காதீங்க, சில பெண்கள் நார்சிஸ்ட்டுங்க போட்டும் கணவரை தாளிச்சு எடுக்கிறாங்கங்க. எனது நண்பர் ஒருத்தர் தற்கொலையே பண்ணிட்டாரு, புரிஞ்சுக்கங்க. இந்த நார்சிஸ்ட் மனைவி கணவரை வச்சு செய்கிறாங்க, செம்ம கஷ்டம் கொடுக்குறாங்க. ஆனால் ஊரெல்லாம் நல்ல பேர் எடுத்து வச்சுருக்காங்கங்க. இந்த இந்த குணமுள்ள மனிதர்கள் ஒரு வழக்குக்கு வரும்பொழுது எல்லாத்தையும் அவங்க சாதகமாக மாற்றுறாங்க. ஏற்கனவே பாதிப்புன்னு சொல்லி தான் ஒரு கோர்ட்டுக்கு போகிறோம். அங்கே போனால் புரிஞ்சுக்குங்க, நார்சிசிஸ்ட் பர்சனாலிட்டி டிஸார்டர் அப்படிங்கிற நச்சுத்தன்மை உள்ள ஒரு மனுஷனோட பிரச்சனையாகி தான் நம்ம வக்கீலை போய் பார்க்குறோம். அந்த வக்கீலுக்கு அதே குணம் இருந்து அவர் ஒரு பக்கம் தாளிக்கிறார். ஏங்க இவர் எனக்கு ஐம்பதாயிரம் ஏமாத்திட்டாருங்கன்னு போனால் அவர் எண்பதாயிரம் முடுங்கிடுறாரு. போலீஸ் ஸ்டேஷன் போனால் அவர் ஒரு எண்பதாயிரம் முடுங்கிடுறாரு. இதுக்கு பேசாமல் பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்துருக்கும் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குதுங்க, புரிஞ்சுக்குங்க. அப்போ இங்கிருந்து பிரச்சனை, அங்கே போனால் அங்கே அதே பிரச்சனை. பல பேர் ரொம்ப கஷ்டப்பட்டு நொந்து நூடுல்ஸ் ஆயிருக்காங்கங்க. இதுக்கு என்ன காரணம்னா, இந்த குணமுள்ள மனிதர்களை கண்டுபிடிக்காமல் அவர்களுடன் டீல் செய்கிறது எப்படின்னு தெரியாதது மட்டும்தான்.
நானும் அந்த மாதிரி மனுஷனோட நிறைய பாதிச்சு ரொம்ப நூடுல்ஸ் ஆகி நொந்து போய் அதுக்கப்புறம் அதெல்லாம் கண்டுபிடிச்சி இவங்களையெல்லாம் கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம்தான் நான் இப்பொழுது மகிழ்ச்சியாக வாழ்கிறேன். ஆமாங்க, இல்லைன்னா ரொம்ப கஷ்டங்க. எனவே நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன், நீதிமன்றத்துக்கு செல்லும் அனைவரும் Feelings of India என்ற புத்தகத்தை முழுமையாக படியுங்கள். ஒருவேளை அந்த புத்தகம் உங்களுக்கு ஹார்டு காப்பி, அதாவது புக்கு, ஒரிஜினல் புக்கு வேணும்னா இந்த இமெயில் பண்ணிங்கன்னா ஃப்ரீயாக வரும், டவுன்லோட் பண்ணி நீங்கள் படிச்சுக்கலாம். இல்லை இல்லை எனக்கு புக்கு தான் வேணும், பிரிண்டட் புக்கு வேணும், ஹார்ட் டிஸ்க் ஹார்ட் புக்கு வேணும்னா அம்மி தற்சார்பு சந்தையில் புக்கு கிடைக்குதுங்க. இந்த புக்கை விற்கிறதுக்காக நான் இந்த வீடியோ பேசலை, நீங்கள் மெயில் பண்ணால் ஃப்ரீயாகவே கொடுத்துட்றேன். உங்களுக்கு புக்கு தான் வேணும் அப்படின்னா அம்மி தற்சார்பு சந்தைக்கு ஃபோன் பண்ணால், இல்லை நீங்கள் ஆன்லைன் மூலமாக பர்ச்சேஸ் பண்ணி வீட்டில் உட்காந்து புத்தகத்தை படிக்கலாம். ஏஏஎம்எம்ஐஐ டாட் காம் அப்படிங்கிற வெப்சைட்டுக்கு போனீங்கன்னா Feelings of India என்ற புத்தகம் உங்களுக்கு பர்ச்சேஸ் செய்து வீட்டுக்கு வரும் கொரியர் மூலமாக. இல்லைன்னா nine five double zero six triple five four eight அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா நீங்கள் கொரியர் மூலமாக இந்த புக்கை நீங்கள் வாங்கிக்கலாம். Feelings of India அந்த புத்தகத்தில் தான் நார்சிஸ்ட்டை பற்றி விளக்கமாக எழுதியிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் உலகில் மொத்தம் ஆறு விதமான மனிதர்கள் இருக்காங்க. அவங்க யார், அவங்க எப்படியெல்லாம் நடந்துக்குவாங்க, அவங்ககிட்ட எப்படி தப்பிக்கிறது, நாம் யாருங்கிற எல்லாத்தையும் புரிந்து கொள்ள வேண்டும். என்ன கேட்டால் இனிமேல் எஜுகேஷன் அப்படிங்கிற பேரில் நிறைய சொல்லித்தரதை விட ஒன்றே ஒன்று, ஒரு மனிதன் இன்னொரு மனிதனோடு எப்படி பழக வேண்டும் என்ற முதல் விஷயத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஆமாங்க, இப்போது பல பள்ளிகள் நம்ம சிலபஸ் மூலமாக நடந்துட்டுருக்கு. எல்லா பள்ளிகளுக்கும் நான் கொடுத்துருக்கிற அந்த அறிவுரை என்னென்னா, Feelings of India புத்தகத்தில் இருக்கிற விஷயத்தை முதல்ல குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுங்க, அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் கற்றுக் கொடுக்கலாம் அப்படிங்கிறதாங்க அறிவுரை. எனவே நண்பர்களே, தயவுசெய்து இந்த வீடியோவை சம்மந்தப்பட்ட நபர்களுக்கு ஃபார்வேர்டு பண்ணுங்கள். ஃபார்வேர்ட் பண்ணால் பார்க்க மாட்டாங்க, கூடவே உட்காந்து காமிங்க, அது ஓட்டிகிட்டு போயிடுவாங்க. நீங்களே நேரில் போய் உட்காந்து எனக்காக ஒரு பத்து நிமிஷம் இந்த வீடியோ பாருங்கன்னு காமிச்சிருங்க. காமிச்சதுக்கப்புறம் அவங்க பார்க்குறாங்க பார்க்கலாங்க, அடுத்த விஷயங்க. நமது கடமை ஒரு விஷயத்தை எல்லாத்துக்கும் கொண்டு போய் சேர்த்தணும். எனவே நார்சிசிஸ்ட் பர்சனாலிட்டி டிஸார்டர் அப்படிங்கிற நச்சு மனிதர்களை எல்லோரும் புரிந்து கொள்ளுங்கள். இது இந்த மனிதர்களை நம்ம புரிஞ்சால் மட்டும்தான் இனிமேல் இந்த உலகத்தில் வாழ முடியும் என்பதை நான் கூறிக்கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். இப்படிக்கு healer baskar.